இன்று பார்த்தீங்க அப்படின்னா சனி மகா பிரதோஷம். சக்தி வாய்ந்த இந்த சிவ மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் சிவபெருமானினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த சனி மகா பிரதோஷத்தன்று சிவனை நாம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் இது. நீங்கள் வீட்லேயும் சரி, இல்லை கோவில்லையும் சரி, கீழே ஒரு விரிப்பு விரித்து உட்கார்ந்து கொண்டு கிழக்கு பார்த்தவாறு உட்கார்ந்துக்கோங்க. உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. எத்தனை முறை சொல்லணும்னா 11 முறை சொல்ல வேண்டும். மிருத்யுஞ்சாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அம்ருதேஷாய சர்வாய மகாதேவாய தே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 11 முறை நீங்கள் சொல்லுங்க. 11 முறை சொல்லிவிட்டு சிவபெருமானிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை உடனடியாக சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார்.